இயேசு கிறிஸ்து ஒரு பரிசேயனுடைய வீட்டில் பந்தி இருந்தபோது அவரை சந்திக்கும்படியாக அந்த ஊரிலிருந்து ஒரு பாவியான ஒரு பெண் வந்தாள் என்று வாசிக்கிறோம். லூக்கா சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்தில் அவள் கைகளிலே ஒரு தைல குப்பியை கொண்டு வருகிறான். இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு அவரை பார்க்கும்படியாக வருகிறான். அந்த பரிசேயன் இயேசு கிறிஸ்துவை விருந்துக்கு அழைத்திருக்கிறான் தன்னுடைய வீட்டுக்கு. அந்த பெண் இயேசு கிறிஸ்து அங்கே வருவார் என்று தெரிந்து கேள்விப்பட்டு அவரை பார்க்கும்படியாக வந்திருக்கிறார். வந்து என்ன செய்தாள் என்று அந்த வசனத்தில் வாசிக்கிறோம். அவள் வந்து இயேசுவினுடைய பாதத்தருகே அமர்ந்து கண்ணீரினால் அவருடைய பாதங்களை கழுவி தன் தலை மயிரினால் அந்த பாதங்களை துடைத்து தான் கொண்டு வந்த அந்த தைலத்தை எடுத்து என்ன சிரசிலும் அவருடைய கால்களிலும் ஊற்றி அவரை அபிஷேகம் செய்கிறார். தேவன் நம்ம அபிஷேகம் பண்ணுகிறார். அது ஒரு பகுதி, அது ஒரு அனுபவம். நாளை இங்கே என்ன செய்கிறாள்? அவள் அபிஷேகம் செய்கிறாள், அவரை கனம் பண்ணுகிறாள். அபிஷேக தைலத்தை அவர் தலையின் மேலே ஊற்றி அவரை கனம் பண்ணி அவர் பாதங்களை கண்ணீரால் நனைத்து துடைத்து அதை முத்தம் செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்த உடனே அந்த பரிசேயனுக்கு அவன் தனக்குள்ளேயே பேசிக்கொள்ளுகிறான். என்ன பேசிக்கொள்ளுகிறான்? இவர் உண்மையான தீர்க்கதரிசியாக இருப்பாரானால் தம்மை தொடுகிறவள் இன்னாள் என்றும் இப்படிப்பட்டவள் என்றும் அறிந்திருப்பாரே. ஒரு அவளை பற்றினதான ஒரு கால்குலேஷன் வச்சிருக்கிறான். அவளை பற்றி எல்லாம் அவனுக்கு தெரியும். அவளை பற்றி இவனுக்கு இருக்கிற எண்ணம் என்ன? இவ ஒரு கேவலமான ஒரு பிறவி, இவள் ஒரு பாவியான ஒரு பெண், மகா மோசமானவள், இவள் மனித குலத்திற்கே இழுக்கானவள் என்று, இவ எவ்வளோ மோசமான ஒரு பெண் என்று எனக்கு தெரியும், யாருக்கு தெரியல? இவருக்கு தெரிஞ்சிருந்தா இவர் இதை செய்ய அனுமதிப்பாரா? இப்படிலாம் செய்ய அனுமதிப்பாரா? விரட்டி விட வேண்டாமா? இல்லை தள்ளி விட வேண்டாமா? என்னை தொடர்றதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குன்னு சொல்ல வேண்டாமா? இப்படி சொல்லாதபடியினால இவர் யார் கிடையாது, தீர்க்கதரிசி கிடையாது, இவர் நல்லவர் கிடையாது, இவர் பரிசுத்தமானவர் கிடையாது. அதான எண்ணம் உனக்குள்ள. இயேசு கிறிஸ்து எண்ணங்களை அறிந்தவராக இருக்கிறார். இந்த மைண்ட் வாய்ஸ் எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். யாரும் என்ன செய்ய முடியாது, அவரை யாரும் ஏமாற்ற முடியாது. அவருக்கு எல்லாம் தெரியும், அவர் யாரும் மறைக்க முடியாது. இயேசு அவனுடைய எண்ணங்களை அறிகிறார். இருதயத்தில் இருக்கிறதான அந்த எண்ணங்களையும் அந்த சிந்தனைகளையும் அறிகிறார். அப்படியே வாசிக்கணும். சிந்தனைகளை இயேசு கிறிஸ்து அறிந்து அவனிடத்தில் கேள்விகள் கேட்கிறார். எவனுக்கு அதிகமாய் மன்னிக்கப்பட்டதோ அவனே அதிகமாக அன்பு கூறுவான். இவளுக்கு அதிகமாய் மன்னிக்கப்பட்டிருக்கிறார், ஆகையால் அதிகமாக என்ன செய்கிறாள்? அன்பு கூறுகிறார். எவனுக்கு அதிகமாக மன்னிக்கப்பட்டதோ அவன் அதிகமாக அன்பு கூறுவான். எவனுக்கு குறைவாய் மன்னிக்கப்பட்டதோ அவன் குறைவாய் அன்பு கூறுவான். தேவனுடைய பிரசன்னத்தில் நம்ம அவரை அன்பு கூறும்படியாக வருகிறோம், அவரை கனம் பண்ணும்படியாக வருகிறோம். எத்தனை பேர் இந்த காலையில் தைல குப்பியோடு தேவ சமூகத்துக்கு வந்தீங்க?
எத்தனை பேர் இயேசுவின் பாதங்கள் அமர்ந்தீங்க இந்த காலையில்? எத்தனை பேர் அந்த பாதங்களை கண்ணீரால் நினைச்சிங்க? இங்கே தேவன் இருக்கிறார். தேவனை பார்க்கும்படியாக, அவர் பாதங்களை தழுவும்படியாக நாம் தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிறோம். எவ்வளோ நன்மைகளை தேவன் நமக்கு செய்திருக்கிறார். தைல குப்பியை கொண்டு வரணும். காணிக்கையை மறந்துட்டு வரலாம். எதை மறக்கக்கூடாது? தைலத்தை மறக்கக்கூடாது. தேவன் நம்மளை அபிஷேகம் பண்ணுறார், அது வேற. ஆராதனை காணிக்கை போடுறது கிடையாது. நம் இருதயத்தை ஊற்றுவது தேவனிடத்தில், நம் எண்ணங்களை ஊற்றுவது, நம் சிந்தனைகளை ஊற்றுவது, நம் வாழ்க்கையே கர்த்தருடைய பாதத்திலே ஊற்றி விடுவது. தன் வாழ்க்கையை அவள் இயேசுவின் பாதத்திலே ஊற்றி விட்டாள். அன்றைக்கு ஊற்றி அந்த பாதங்களை முத்தம் செய்கிறாள். ஒரு முறை முத்தம் செஞ்சாலே போதும் கனம் பண்ணுறதுக்கு. ஆனால் வாசிக்கிறோம், ஓயாமல் முத்தம் செய்தாலாம். முத்தம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. முத்தம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பினுடைய ஒரு வெளிப்பாடு, ஒரு அடையாளம். பிடிக்காத ஒன்றை யாரும் முத்தம் கொடுக்க மாட்டாங்க. தங்கள் கனம் பண்ணாத ஒன்றை, தங்கள் எரிச்சலான ஒன்றை முத்தம் கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க முத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஓயாமல் முத்தம் கொடுக்குறாங்கன்னா அதன் மேலே அவங்களுக்கு என்ன இருக்கிறது? அலாதி பிரியம் இருக்கிறது. தேவன் நம்முடைய அலாதி பிரியத்துக்கு உரியவராக இருக்கிறார். இந்த காலையில் நாம் தேவ சமூகத்துக்கு வந்தோம். வந்து நம்முடைய தேவனுடைய பாதங்களை நாம் அணைத்தோம். அந்த பாதங்களை கண்ணீரினால் நனைத்தோம். அந்த பாதங்களை அன்பு கூர்ந்தோம். அந்த பாதங்களை முத்தம் செய்தோம். அந்த பாதங்களை அபிஷேகித்தோம்.